எல்லோருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் தலைமையில் சென்னையில் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. திருபுவனத்தில் அஜித்குமார் காவலாளிகளால் கொல்லப்பட்டதை கண்டித்தும், கடந்த 4 வருஷத்தில் 24 பேர் காவலாளிகளால் மரணம் அடைஞ்சிருக்காங்க, அதையும் கண்டித்து திரு விஜய் அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். 20 நிமிஷம் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர் 3 நிமிஷம்தான் திமுகவை எதிர்த்து பேசினார். அந்த பேச்சு 3 நிமிஷமே இருந்தாலும் அந்த பேச்சு அனல் பறக்க இருந்தது. நாமெல்லாம் என்னென்ன கேட்கணும்னு நினச்சோமோ அதெல்லாம் அவர் ஆளுங்கட்சியை பார்த்து கேட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் அஜித்குமார் இறந்த உடனேயே அஜித்குமாருடைய அம்மாவையும் தம்பியை நேரில் போய் பார்த்து ஆறுதல் சொல்லி 2 லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு. அவர் இன்னைக்கு போராட்டம் பண்ணுறதா அறிவிச்சிருந்தார். அவர் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறது தெரிஞ்ச உடனே அவருடைய தொண்டர்கள் எல்லாம் இன்னைக்கு சென்னையை நோக்கி வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாரையுமே அங்கங்கே நிறுத்திட்டாங்க, சென்னைக்குள்ளே வர விடலை. அப்படி இருந்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிறைய பேர் வந்திருந்தாங்க, நிறைய கூட்டம் இருந்துச்சு. இன்னும் அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தாமல் இருந்திருந்தா சென்னையே ஸ்தம்பிச்சு போயிருக்கும். திரு விஜய் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் 3 நிமிஷம் மட்டும்தான் திமுக எதிர்த்து பேசியிருக்காரு. ஆனால் அந்த 3 நிமிஷம் பேச்சிலே திமுகவுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி பேசியிருக்காரு. முதலாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இறந்து போன அஜித்குமார் குடும்பத்தில் போயிட்டு சாரின்னு கேட்டீங்க இல்லையா, I'm sorry, நடக்கக்கூடாது நடந்து போச்சுன்னு கேட்டீங்க இல்லையா, அதே மாதிரி லாக்அப் மரணம் 24 பேர் உங்கள் ஆட்சியில் நான் செத்துருக்காங்க, அவங்கக்கிட்டே மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறாரு. அவங்களுக்கு இழப்பீடு கொடுத்தீங்க இல்லையா, அதே மாதிரி இந்த 24 பேருக்கும் இழப்பீடு கொடுங்கன்னு கேட்குறாரு. கரெக்ட் தானே அது? லாக்அப் மரணன்றது எல்லாமே அநியாயமாக செத்து போனவங்க தானே, தவறே செய்யாமல் போலீஸ்காரங்களாம் செத்து போனவங்க தானே. இவங்களுக்கு எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் பண்ணணும். இவங்களுக்கு ஏன் பண்ணாங்கன்னா அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ணுறாங்க. அதை மறைக்கிறதுக்காக தான் இவங்க வந்து இவங்களுக்கு இழப்பீடு கொடுத்தாங்க. அந்த 24 பேர் செத்து போனது யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் அது. ஆனால் யாரும் பெருசாக பேசலை. அதை தான் திரு விஜய் அவர்கள் சொல்கிறாரு. இவங்ககிட்ட கேட்ட மாதிரி அவங்கக்கிட்டே மன்னிப்பு கேளுங்க, இவங்களுக்கு கொடுத்த நிவாரணம் மாதிரி அவங்களுக்கும் நிவாரணம் கொடுங்கன்னு கேட்குறாரு. மிகச் சரியாக சொல்லியிருக்காரு. அடுத்ததாக திமுகவை பார்த்து அவர் என்ன கேட்குறாருன்னா, சாத்தான்குளம் ஜெபராஜ் பெனிக்ஸ் வழக்கில் சிபிஐக்கு மாற்றும் போது நீங்கள் என்ன சொன்னீங்க? சிபிஐக்கு மாற்றுறதுனால தமிழக காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ நீங்களும் சிபிஐக்கு தானே மாற்றிருக்கீங்க, இதுக்கு பேர் என்னன்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறது கரெக்ட் தானே? அவங்க ஆட்சியில் மாற்றினா காவல்துறைக்கு அவமானம், தமிழக காவல்துறைக்கு அவமானம்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க ஆட்சியில் மாற்றிருக்காங்களே, இப்போ காவல்துறைக்கு அவமானம் இல்லையா? விஜய் சரியாக தான் கேட்டிருக்காரு. அடுத்தது அவர் என்ன கேட்குறாருன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இருந்து அஜித்குமார் கொலை வழக்கு வரைக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்களை கேள்வி கேட்குறாங்க. நீதிமன்றம் தலையிட்டு உங்களை கேள்வி கேட்குறாங்கன்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு, உங்கள் ஆட்சி எதுக்கு, உங்களுடைய சிஎம் பதவி எதுக்குன்னு கேட்டிருக்காரு. அவர் கேட்டது சரியான கேள்வி தானே. அவர் என்ன கேட்டாலும் இவங்க வந்து அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இப்போது அவங்களுடைய வேலை என்னன்னா, வீடு வீடாக போயிட்டு உறுப்பினரை சேர்க்குறதும் அவங்களுடைய ஓடிபி நம்பரை வாங்குறதுல தான் அவங்க மும்முரமாக இருக்காங்க.
விஜய் அடுத்ததாக என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பிஜேபி பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறாரு. அவர் இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, என்ன கேள்வி கேட்டாலும் எந்த கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வராது, ஏன்னா உங்ககிட்ட பதில் இல்லைன்னு சொல்கிறாரு. மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து என்ன பதில் வரும்னா, I am சாரிம்மா, தெரியாமல் நடந்துருச்சுமா, நடக்கக்கூடாது நடந்துருச்சுமான்னு தான் சொல்லுவீங்க. உங்கள் கவர்மெண்ட்டை இனிமேல் I am சாரிம்மா கவர்மெண்ட் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் அவர்கள் இத்தனை கேள்வி கேட்குறாரு, இதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் அவங்க வந்து திமுக காரங்க விஜய் பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, 24 பேர் செத்து போயிட்டாங்க இல்லையா, அப்போல்லாம் ஏன் வந்து நீங்கள் போராட்டம் பண்ணல, இப்போ வந்து ஏன் போராட்டம் பண்ணீங்கன்னு கேட்குறாரு. விஜய் அவர்களுடைய போராட்டம் மக்களை போய் சேர்ந்துருக்கு. கொஞ்ச நேரமே போராட்டம் நடத்தியிருந்தாலும் அது மக்களை போய் சேர்ந்துருக்கு. போராட்டம் எவ்வளோ நேரம் நடத்துகிறோன்றதெல்லாம் முக்கியம் இல்லை, அது போய் மக்கள்கிட்ட போய் சேரணும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் அவர் போராட்டம் நடத்துகிறதா சொல்கிறாங்க. ஆனாலும் மக்களை போய் சேர்ந்துருக்கு. அவருடைய போராட்டம் வெற்றி பெற்றிருக்கு. நிமிஷ பிரியா நம்ம எல்லோருக்குமே தெரியும், கேரளாவை சேர்ந்தவங்க. அவங்க செவிலியர். அவங்க ஏமன் நாட்டில் சிறையில் இருக்காங்க. அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும், நம்ம எல்லாம் பேசியிருக்கோம். இப்போ அந்த மரண தண்டனையை தேதியை அறிவிச்சிருக்காங்க. ஜூன் மாதம் 16ஆம் தேதி அவங்களுக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டதாக ஏமன் நாடு சொல்லியிருக்குது. நிறைய பேர் அவங்கள காப்பாற்றுறதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஆனால் எந்த முயற்சியும் பலன் அளிக்கலை. இப்போ அவங்களுடைய மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கு. நிமிஷ பிரியாவின் அம்மாவுடைய நிலைமை தான் மிகவும் பரிதாபத்துக்குரியது. ஏன்னா அவங்க போன வருஷம் ஏப்ரல் மாதம் இந்திய கவர்மெண்ட் கிட்ட சிறப்பு அனுமதி வாங்கிக்கிட்டு ஏமன் நாட்டுக்கு போயிருக்காங்க. தன்னுடைய பெண்ணை எப்படியாவது காப்பாற்றிடணும்னு அவங்க பல வழியில் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. இப்போது நிமிஷ பிரியா மரணத்தின் விளிம்பில் இருக்காங்க. அந்த நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை பிளட் மணின்னு சொல்கிறாங்க. இந்த நிமிஷ பிரியா ஒரு பையனை கொன்னுட்டாங்க இல்லையா, அந்த செத்து பொண்ணுடைய குடும்பத்தார் வந்து நிமிஷ பிரியாவை மன்னிச்சிட்டா இவங்க தண்டனையிலேருந்து விடுவிக்கப்படலாம்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க அம்மா வந்து அங்கே போயிருக்காங்க, ஏமன் நாட்டுக்கு போயிருக்காங்க அந்த குடும்பத்தார்கிட்ட பேசுறதுக்காக. இங்கே சில சமூக அமைப்புகள்லாம் பணம் கலெக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காங்க, அந்த குடும்பத்தாருக்கு பணத்தை கொடுத்து மன்னிக்க சொல்லி சொல்லி. ஆனால் இது வரைக்கும் அவங்க பேசுனாங்களா என்னன்னு தெரியல, பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து மன்னிப்பு கொடுக்கல போல இருக்குது. அதனால தான் இவங்களோட தண்டனையை வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கும் கல்யாணம் ஆகி குழந்த இருக்குது, அதுக்காகவாது அவங்க மன்னிக்கணும். அவங்க வீட்லேயும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் இவங்க வேணும்னு சாகடிக்கல. இவங்களுடைய பாஸ்போர்ட் அந்த பையன் வாங்கி வச்சுருக்கான். அந்த பாஸ்போர்ட்டை வாங்குறதுக்காக அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துடலாம்னு நினச்சி மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் அதிகமாயிட்டதால் அந்த பையன் செத்து போயிட்டான். அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அந்த குடும்பத்தார் வந்து இந்த பொண்ணை மன்னிக்கணும். நம்ம எல்லோருமே அதை தான் எதிர்பார்க்குறோம். சீக்கிரத்தில் அவங்க விடுவிக்கப்படணும்னு கடவுளை வேண்டிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.